அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிற முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொலியை நான் பதிவு பண்ண வேணாம்னு தான் இருந்தேன். ரொம்ப நாளாக இதை பத்தி யோசிச்சுட்டு பண்ணுவோமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்ப அதற்கான காலம் சூழல் அப்படியே வந்துருச்சு. காரணம் என்னன்னா, இதற்கு மேல நம்ம இதை பத்தி பேசாம விட்டோம் அப்படின்னா இது பிற்காலத்துல எப்படி மாறும், மக்களோட புரிதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாம போயிடும், சரிங்களா? அதனாலதான் இந்த சூழ்நிலையில இந்த காணொலியை நான் உங்களுக்கு தரேன். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய ஒற்றை அடையாளமா இருக்கக்கூடியவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அவருக்கு அடுத்து நம்முடைய வாழும் பேரரசர் அண்ணன் சமநீதியார் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்கள் தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் ஏற்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னா அவர் தான். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுகிறது. கொச்சைப்படுத்தக்கூடிய விமர்சனங்கள் தலைவர் மேல வைக்கிறாங்க. யார் வைக்கிறா அப்படின்னா மாற்று சமுதாயம் வைக்கிறாங்களா? கண்டிப்பா மாற்று சமுதாயம் கிடையாது. நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய விஷ செடிகள் தான் இந்த விமர்சனங்களை தலைவர் மேல வைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் அவர்களுடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, அந்த சமுதாயத்தை வச்சு பொழைக்கணும், இந்த சமுதாயத்தை வச்சு காசு சம்பாதிக்கணும். இதை தடை செஞ்சது யாருன்னா வாழும் பேரரசர் நம்ம சமநீதியார் அவர்கள். இதனால இதை பொறுத்துக்க முடியாதவர்கள் இந்த சமுதாயத்தை உயர்த்தி கொண்டுட்டு போறாரு, இதை பொறுத்துக்க முடியாததுனால இன்னைக்கு வந்து கேவலம் கேவலமா சோசியல் மீடியால எழுதுறாங்க. அவங்க எல்லாம் வந்து சோத்துக்கு பதிலாக வேற ஏதாவது திம்பாங்க போல. அதனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு தோணுது, எழுதுறதுக்கு தோணுது. காரணம் என்னன்னா, அவர்களுடைய இப்போ நான் பேசுறேன்னா நான் உங்கள்ட்ட நேரடியா பேசுறேன். இது போன்று தைரியமாக தன்னுடைய முகத்தை காட்டி பேச முடியல அவங்களால. விமர்சனம் பண்ற அந்த நாயெல்லாம், அந்த அயோக்கியங்கள்லாம் இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்களை திரட்டணும், மக்கள்கிட்ட போய் பேசணும், மக்களோட கஷ்டங்கள் நஷ்டங்கள்ல பங்கெடுக்கணும். இந்த பேக்கடியில பேசுறான் பாருங்க, அவனா யாருன்னு நமக்கும் தெரியாது, பாக்குற உங்களுக்கும் தெரியாது, அவனுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம யாருன்னு. தில்லு இருந்தா தங்களுடைய முகத்தை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய முகத்தை பதிவு பண்ணி இது போன்று நீங்க தலைவரை எப்படி விமர்சனம் பண்ணணுமோ அந்த எழுதுறீங்க பாத்தீங்களா, அதை உங்க முகத்தை வெளிப்படுத்தி பண்ணுங்க. உங்க பின்னாடி திரைக்கு பின்னாடி உட்காந்துட்டு பேசுறதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாது. திரைக்கு பின்னாடி உட்காந்து பேசையிலே தெரியுது நீ அயோக்கியத்தனம் பண்றேன்னு. நீ நீ நேர்மையாக நீ உண்மையாக பதிவு பண்றேன்னா உன் முகத்தை வெளியே கொண்டு வந்துட்டு பண்ணு. நீ யாருன்னே தெரியாது, உனக்கு ஒரு அடையாளமே கிடையாது. இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தின் அடையாளத்தை விமர்சனம் பண்றதுக்கு நீ யார்? கேடு கெட்டவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மக்கள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்துங்க. காவல்துறையில நம்ம புகார் பண்ணியிருக்கோம், இது மாதிரியான பல விஷயங்கள் நடக்குது, இதை காவல்துறை கண்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் காவல்துறை இது மெத்தன போக்குல இதுல இருக்கிறாங்க. இது பத்தி எந்த நடவடிக்கை எடுக்கல. சமுதாய தலைவர் அப்படிங்கிறது இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாரு, மக்கள் பணியில அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்காக மக்கள் தான் நிக்கணுமே தவிர வேற யாரும் நிக்க கூடாது. மக்களாகி நீங்கள் உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம, இன்னைக்கு இந்த சமுதாயம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் கூட தெரியாத நிலைமையில அப்படிதான் அந்த சமுதாயத்தை வச்சிருந்தாங்க இவ்வளவு நாளா அந்த அயோக்கிய பயல்க. இன்னைக்கு இந்த சமுதாயம் ஒரு தலைமையின் கீழே வருது, இந்த சமுதாயம் ஒரு தலைமையை ஏற்றுக்குச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே அவங்களுக்கு தூக்கம் வரல. நைட்டும் பகலுமா உட்காந்து சிந்திச்சிருப்பாங்க போல, இந்த ஒரு டெக்னிக்கை கையில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் மக்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவர்கள் இந்த சமுதாயத்தை முன்னேற விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அனைத்து மக்களுக்குமான சமமான நீதியை வழங்கினவர் தான் அண்ணன் கே கே சோர். அப்படிப்பட்ட தலைவருக்கு பின்னால நம்ம நிக்கிறோங்கிறது நமக்கு பெருமை, புரியுதுங்களா? அந்த பெருமைக்குரிய விஷயத்த நம்ம வெளியே சொல்லணும். அனைவரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்துங்களை சமநீதியாருக்கு ஆதரவாக பதிவுகளை மேற்கொள்ளணும். அந்த சில தற்குறி நாய பண்றதுக்கு மேல அதை ஆதரிக்கிறாங்க ஒரு சில சங்கங்கள். அவங்க இப்ப இந்த சங்கங்கள்லாம் யாருன்னு தெரியுமா? அந்த சமுதாயத்தை கிணத்துக்குள்ள இருக்க தவளை மாதிரி உள்ள வச்சு கிணத்தை மூடி வச்சிருந்த அயோக்கிய பயலுக அவங்க வந்து சில்லறை காசை போட்டு அவங்கள பேச விடுறாங்க. சில்லறைகளை வாங்கிட்டு பேசுறவங்க தான் இன்னைக்கு இந்த நாலு அஞ்சு பேர் அந்த சோசியல் மீடியால சில்லறைகளை புறக்கிக்கிட்டு சில்லறைகளுக்கு ஆசைப்பட்டு பேசக்கூடிய அவங்களுக்கே அவ்வளவு திமிரு தில்லு இருந்தா, இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்தவர்களும் தமிழர் தேசம் கட்சி ஒட்டுமொத்த முத்திரை சமுதாயத்துக்கு அவ்வளவு தில்லு இருக்கும். அதை வெளியே காட்டணும்ல. காட்டணும்னா என்ன பண்ணணும்? தயவு செய்து இந்த வீடியோ பார்த்தோன்னே போங்க, போய் உங்களோட சோசியல் மீடியாவில் பதிவு போடுங்க. தலைவர் என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு பதிவு பண்ணுங்க. அப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ண பதிவு பண்ணதான். ஏன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்துடும். என்ன அப்படின்னா, ஒரு பொய்யை திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது உண்மையாயிரும். சரிங்களா? அதை நம்ம கண்டுக்காம விட்டோம்னா அது உண்மையாயிரும். அது போலதான் இன்னைக்கு பல வரலாறுகளை திருச்சி வச்ச மாதிரி இந்த சமுதாயத்துக்குள்ள இருக்கிற விஷச்செடிகள் இது போன்று செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அந்த பொய்களை உண்மையாக நம்ம விடக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? உண்மையை பதிவு பண்ணணும். அதுதான் நம்ம சொல்ல வந்த கருத்து. அதுதான். அந்த திருடனுங்களுக்கு, அந்த அயோக்கியங்களுக்கு, அந்த கேடு கட்டவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டாம். நம்ம உண்மையை பதிவு பண்ணுவோம். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய உண்மை கருத்தை பதிவு பண்ணுவோம். சரிங்களா? இந்த காணொலிக்குள்ள இதுவரை நான் அந்த காணொலிக்குள்ள கருத்து சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னது கிடையாது. தயவு செஞ்சு இந்த வீடியோட கருத்தை கீழே பதிவு பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் நமக்கும் இதை பார்க்குற மற்றவர்களுக்கும் இதை பத்தின புரிதல் வரும். தயவு செய்து இதை மட்டும் செய்யுங்க. அந்த ஒரு காணொலியில கருத்து மட்டும் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த சமுதாயத்தை வளர்த்ததில் பெரும்பங்கு தலைவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த சமுதாயம் என்றைக்கும் மறக்காது. சில்லறைகளை பறை கொண்டு பேசுபவர்களுக்கே ஒரு திமிரு இருக்கும்போது இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்காக களத்தில் நிற்கக்கூடிய கே கே எஸ் தம்பிகளுக்கு எவ்வளவு தில்லு இருக்குங்கிறது. ஃபேக் ஐடியில வந்து பேசுற நீங்களாம் உண்மையிலேயே தெம்பு திராணி இருந்தா மக்களை கூட்டி ஒரு பொதுக்கூட்டம் போடுங்க. இல்லையா அட்லீஸ்ட் உங்க முகத்தை காட்டியாவது பேசுங்க. உங்க முகமே யாருக்கும் தெரியாது. உங்க முகமே தெரியாதப்ப எப்படி உங்களுக்கு நாங்க வந்து பதில் சொல்ல முடியும்? புரியுதுங்களா? முகத்தை காட்டணும். முகத்தை காட்டிட்டு ஆம்பளையா இருந்தா முகத்தை காட்டு, இல்லைன்னா ஐடியா க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி போயிரு, அவ்வளவுதான். நான் எப்படி முகத்தை காட்டி பேசுறேன்? இந்த மக்களுக்காக களத்துல நிக்கிற நாங்கள் எங்களுடைய முகத்தை வெளிக்காட்ட தயார். உன்னை போன்று திரை மறைவுல இருந்துகிட்டு இந்த சமுதாயத்தை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி நாங்க கிடையாது. ஆகவே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க முகத்தை வெளியே கொண்டு, அதுவே உங்களால முடியாது. நீங்க எப்படி என் மக்களுக்கு இது ஆதரவு அளிக்க முடியும்? அதனால மக்கள் தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு கருத்தை தெரிவிங்க, உண்மை பதிவுகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.